ஸ்டாலினின் பேராசை. ஜெயலலிதாவை அம்மா என்று அழைத்ததற்காக தன்னை பலர் அப்பா என்று அழைப்பதாக கூறி பெருமிதம் கொள்ளும் ஸ்டாலின். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஜெயலலிதாவை அம்மான்னு நல்லா அழைச்சாங்க. இப்போ நம்ம சமுதாயத்தில் யாரை வேணாலும் பெரியவர்களை அம்மான்னு சொல்லலாம். லேடிஸை வாங்கம்மா போங்கம்மான்னு தான் நம்ம சொல்லுவோம். ஜெயலலிதாவிற்கு பெண்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு இருந்தது. அம்மா என்று அவர்கள் அழைக்கப்படுவதை பெண்கள் விரும்பினார்கள். அவர்களுடைய பிரதான வாக்கு வங்கியே பெண்கள் தான். அப்போ ஜெயலலிதாவுக்கு எதிராக ஆண்கள் திமுக தான் நிறைய பேர் வாக்களித்தார்கள். ஆனால் பெண்கள் வாக்கு பெரும்பாலும் ஜெயலலிதாவுக்கு தான். அப்போ கருணாநிதி ஐயா, கலைஞர் ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஸ்டாலின் என்ன விரும்புகிறாரு? தன்னை நிறைய பேர் அப்பான்னு கூப்பிட்றதா சொல்கிறாரு. இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு. ஏன் அம்மானா நம்ம யார் வேணாலும் கூப்பிடலாம், கல்ச்சர். வாங்கப்பா போங்கப்பா நம்ம சாதாரணமாக கேஷுவலாக சொல்கிறது வேறு. பட் அப்பான்னா அதுக்குன்னா வேறு மாதிரி அர்த்தத்துக்குள்ளே கொண்டு போகும். எங்கள் அப்பா என்ன தான் நான் எங்கள் அப்பான்னு கூப்பிடுவேன், வேறு யாரையும் கூப்பிட மாட்டேன். சில சமுதாயத்தில் சில இடங்களில் பெரிய வயசில் பெரியவங்களாம் வாங்கப்பா போங்கப்பான்லாம் கூப்பிட்றத நான் பார்க்குறேன். இப்போ நிறைய நர்ஸுங்களாம் அப்படி கூப்பிட்றது பல பேர் கூப்பிட்றது பார்க்குறேன். அது வேறு, அவங்க பிரதானமாக கூப்பிடுவாங்க. ஆனால் ஒருவரையும் அப்படி கூப்பிட மாட்டாங்க அப்பாவை தவிர்த்து. இப்போ இவருக்கு எதுக்கு அப்பான்ற ஆசை? நான் பப்ளிசிட்டியோ இதை எத்தனை பேர் இப்படி ஏற்றுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. இதுதான் திராவிடம், இதுதான் திராவிடத்தின் புகழ் ஆசை. நன்றி, வணக்கம்.